ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருங்கூந்தல் வளர்ச்சிக்கு ஒரு எண்ணெய் ரெடி பண்ண போகிறோம். இந்த எண்ணெயை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம பாட்டில் தேய்ச்சிக்கலாம். முடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக வளரும், இள நரையே வராது, பொடுகு இந்த மாதிரி எதுவும் நம்மளை தாக்காமல் இருக்கும். அதுக்கு என்னென்ன செய்யணும்னு பார்த்துக்கலாம். அரை லிட்டர் செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 10 போல் வெங்காயம், கருஞ்சீரகம் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காய் ஒரு 4 எடுத்து கொஞ்சம் சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி மருதாணி இலை, இது ரெண்டும் நல்லா கழுவிட்டு ஆஞ்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா எண்ணெயை தவிர்த்து மற்ற நாளையும் மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடுவோம். வெங்காயம், பெரிய நெல்லிக்காய், கருஞ்சீரகம் மூணையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டோம். இப்போ அதில் கருவேப்பிலையையும் மருதாணியையும் போடணும். தண்ணி இல்லாமல் நல்லா வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். இப்போ அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய், அதை இரும்பு வடைச்சட்டியில் ஊற்றிக்கணும். இரும்பு வடைச்சட்டி தான் நல்லது, அதனால் இரும்பு வடைச்சட்டியில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயில் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை பிரித்து விடுவோம். ஆஹா, எண்ணெயில் போடையிலே சூப்பர் வாசனை வருதுங்க. கையில் தெரிச்சிடாமல் போடுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கலர் தான் இருக்குது. இது கொதிக்கிறதுக்கு அரை மணி நேரம் நம்ம காத்திருக்கணும். அரை மணி நேரத்தில் அப்பப்போ ஒருக்க இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி எண்ணெயோட கலரே மாறிடும். அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் சேர்க்க போகிறோம். வெந்தயம் குளிர்ச்சிக்கு, மிளகு வந்து தலையில் பொடுகு வராமல் தடுக்கும், அதுக்காக அதை போட போகிறோம். பபிள்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு எண்ணெயில். இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இதை ஒரு நம்ம அந்த இதை எடுத்திருக்கோம். எடுத்து அதை எடுத்து நசுக்கி பொசுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் முட்டையெல்லாம் கொஞ்சம் அப்படியே அந்த பபுள்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் என்னென்னா, அதில் இருக்க அதை எடுத்திருக்கேன் நான். எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா இருந்தால் உடையுது பாருங்கள். இல்லைன்னா அது உடையாது அந்த இலை நம்ம அரைச்சி போட்டது. இப்போ நல்லா உடையுது, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கிளறு கிளறி விட்டு பார்ப்போம். இப்போ கலரை பாருங்கள், அந்த எண்ணெயோட கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கருப்பு மாதிரி வந்திருக்கும். இதை இறக்கி வச்சுட்டு நம்ம உடனே பாட்டிலில் ஊற்றக்கூடாது. நல்லா இதே வடைச்சட்டிலேயேவும் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கணும். அப்போ தான் அதோட அயன் சத்தும் சேர்ந்து இதில் இறங்கும். ஒரு நாள் வச்சுருந்து நாளைக்கு தான் இதை நம்ம வடிகட்டணும். வடிகட்டி அதுக்கப்புறமா நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வச்சுக்கலாம். இப்போ காமிக்கிறேன். இந்த கலர் இறங்குது பாருங்களேன், தெரியுதா கலரு? மொதல் தேங்காய் எண்ணெய் கலர் இருந்துச்சு, இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா கலர் மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே லேசாக ஏதாவது ஒரு மூடியை போட்டு காத்தாட மூடி வச்சுருவோம். கொஞ்சம் திறந்து வச்சு மூடி வச்சிட்டோம்னா அது ஆறிடும். நம்ம நாளைக்கு தான் இதை வடிகட்ட போகிறோம். அதை அந்த வீடியோவை நாளைக்கு போடுறேன் நான். இப்போ பாருங்கள், நேற்று காய்ச்சின எண்ணெய் எப்படி கலர் மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ காமிக்கிறேன், ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கரண்டிலே உங்களுக்கு கலர் தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த எண்ணெயை இப்போ நாம் இதுக்குன்னு இருக்கிற ஒரு வடிகட்டி இதுக்குன்னே தனியாக வச்சுருக்கேன். இந்த வடிகட்டியில் ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், என்ன கலர் தெரியுதா? இப்போ நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது. எல்லா எசன்ஸும் அதில் இறங்கிருச்சு. நாம் இனி இதை ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டு நம்ம டெய்லி தேய்ச்சிக்கலாம். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேய்ச்சி தலைக்கு ஊற்றிக்கலாம். முடி நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு நல்லா வளரும். இதோட வண்டலை நாம் வேஸ்ட் பண்ணாமல் தலைக்கு ஊற்றுற அன்னைக்கு தலைக்கு நல்லா தேய்ச்சி ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தலைக்கு ஊற்றினோம்னா தலைமுடி நல்லா கரு கருன்னு நல்லாயிருக்கும், வளரும், ஷைனிங்காகவும் இருக்கும்.
நம்மளோட கம கம கரு கரு கூந்தல் தைலம் ரெடி.
எண்ணெயை வடிகட்டி இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. நமக்கான கம கம கரு கரு கூந்தல் தைலம் ரெடி ஆயிடுச்சு. இனி தேய்க்க வேண்டியதான், முடியை நல்லபடியாக வளர்க்க வேண்டியதான். Thank you friends.